இல்லைன்னா இதெல்லாம் அரசியல்பா, எந்த ஒரு மினிஸ்டரையோ எந்த ஒரு அமைச்சரையோ யாரையோ கொண்டு போய் ஜெயிலுக்குள்ள போட்டாலும் யாரும் ஜெயிலுக்குள்ள இருக்க முடியாது. என்னன்னா அங்க சிறைச்சாலையில இருக்க கஷ்டம். நான் ஹிருணிகா சொன்னதுக்கு அப்புறம் தான் சிறைச்சாலை எப்படி இருக்குன்னு எனக்கே உணரக்கூடியதா இருந்துச்சு. ஆனா அது எல்லாம் தூக்கி போட்டு இப்போ இது மெயின் நியூஸாக வந்து இதுதான் இப்போ ஓடிட்டு இருக்கு. அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்னன்னு இப்போ பாதி பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா நேஷனல் ஹாஸ்பிட்டல் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு முன்பாக போய் இருக்கிறத வந்து காணக்கூடியதாக இருக்கு. இதுக்கு இடம் இல்லைங்க. நான் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க, அதை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புகிறேன். ஹாஃப் பார்த்துட்டு ப்ரெஷர் ஆகி கமெண்ட் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, மரபின்படி ஜனாதிபதியின் ஒவ்வொரு அசைவும் உத்தியோகபூர்வமாகவோ தனிப்பட்டதாகவோ PSD உடன் செல்லும். அதாவது பிரசிடென்ட்டுடைய செக்யூரிட்டி டிவிஷன் அவங்க வந்து பாதுகாப்பு படையினர் வந்து தனிப்பட்ட நிகழ்ச்சிக்கோ அரச படைக்கோ வந்து யாரு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ண போறாங்கன்னா நாளைக்கு ஒரு ஊடக சந்திப்பை வந்து மேற்கொள்ள போறாங்க. அந்த ஊடக சந்திப்புக்கு நம்ம அவங்களுக்காக போய் நிற்க கூடாது. இந்த இப்படி எல்லாம் இவங்க பண்ணிட்டாங்க, நீங்க எப்படி உள்ள தூக்கி போடுவீங்க அப்படின்னு கேட்கவே முடியாது இல்லையா?
විධායක ජනාධිපති කියන තනතුර තේරුම් අරන් නැහැ කියන එක තමයි මට තේරෙන්නේ.
දැන් පළිගැනිල්ලක්ද මේ? දේශපාලන වශයෙන්.
පැහැදිලිව එහෙම පේනවනේ.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம், ஐபோ and welcome to CGC talk show. This is me Fathima Rinosa. இதுக்கு முன்பாக போடப்பட்ட காணொலியில் நிறைய பேர் நம்மளை திட்டி தீர்த்துட்டு இருக்கீங்க. நான் கடைசி வரைக்கும் வீடியோ பாருங்க, அதை மட்டும் நான் உங்ககிட்ட சொல்லிக்க விரும்புகிறேன். ஹாஃப் பார்த்துட்டு ப்ரெஷர் ஆகி கமெண்ட் பண்ணாதீங்க, ஃபுல்லாக பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, அது அப்படியே இருக்கும் பொழுது அதாவது ஜனரஞ்சகமான எந்த முடிவுமே வந்து கரெக்ட் இல்லை. நீ நினைக்கிறது கரெக்ட் இல்லை, நான் நினைக்கிறது கரெக்ட் இல்லை, உன்னோட கருத்தும் வித்தியாசமா இருக்கும், என்னோட கருத்து வித்தியாசம் இருக்கும், அவனோட கருத்து வித்தியாசமா இருக்கும். மொத்தமா 5 விரலும் 5 மாதிரி இருக்கும்னு சொல்லுவாங்கல்ல. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பொலிட்டிக்கல் லீடர் பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கும் அரசியல் தலைவர்கள்னா உசுரே விடுற அளவுக்கு இருக்காங்க. ஆனாலும் அவங்க செய்யற மிஸ்டேக்ஸை வந்து நம்ம பத்தி பேசதான் வேணும். அப்படியே அவங்களுக்கு ஒரு தண்டனை கொடுக்கும் பொழுது நம்ம அவங்களுக்காக போய் நிற்க கூடாது. இந்த இப்படியெல்லாம் இவங்க பண்ணிட்டாங்க, நீங்க எப்படி உள்ள தூக்கி போடுவீங்க அப்படின்னு கேட்கவே முடியாது இல்லையா? ஆனாலும் ஒரு சிலவர்கள் அந்த டைம்ல இருந்து இன்னைக்கு வரைக்குமே ஒரு சில லீடர்களை வந்து ஒரு பெரிய ஒரு இடத்துல வந்து வச்சிருப்பீங்க. தப்பா பேசினா கோவிச்சுக்குவீங்க, நல்லா பேசினா பாராட்டுவீங்க. இதெல்லாம் அரசியல்ல சாதாரண விஷயம் அப்பா அப்படின்னு வந்து சொல்லலாம். இது அப்படியே இருக்கும் பட்சத்துல முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எதற்காக அரெஸ்ட் பண்ணப்பட்டார்கள் அப்படிங்கிற விஷயம் உங்க எல்லாருக்கும் தெரியும். அவரை வந்து சிறைச்சாலை வைத்தியசாலையில வந்து அனுமதிக்கப்பட்டாங்க நேற்று நைட்ல இருந்து. அதுக்கப்புறம் இன்னைக்கு காலையில இருந்து அரசியல் தலைவர்கள் எல்லாம் போனாங்க, பேசினாங்க. இதெல்லாம் நான் உங்களுக்கு காலையில போட்ட வீடியோல, ஈவினிங் போட்ட வீடியோல நான் உங்களுக்கு கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, எக்ஸாக்டா ஒரு 3 o'clock அப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். சிறைச்சாலை வைத்தியசாலையில இருந்த ரணில் விக்ரமசிங்க அவர்களை நிறைய பேர் பார்க்க போனாலும் ஒரு சில ஆட்கள் மட்டும்தான் பார்த்திருக்காங்க. எதிர்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச பார்த்திருக்காரு, மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள் பார்த்திருக்காங்க. மற்றவங்க எல்லாருமே போய் திரும்பிட்டு தான் வந்திருக்காங்களே ஒழிய பார்க்க முடியாத சுச்சுவேஷன் அவங்களுக்கு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது மிகப்பெரிய விஷயம். அதுக்கப்புறம் ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக தேசிய வைத்தியசாலைக்கு வந்து அவங்கள மாத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு திடீர்னு என்ன பண்ணாங்கன்னா ஒரு 3 மணி 3:30 மணி வாக்குல தேசிய ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நேஷனல் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து அவரை வந்து மாத்தினாங்க அப்படிங்கிறத அந்த நேஷனல் ஹாஸ்பிட்டலினுடைய பணிப்பாளர் ருக்ஷான் பெல்லனை கூட சில ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிச்சிருக்காரு. அவருக்கு நீர்ச்சத்து குறைபாடு, ஹை பிளட் பிரஷர், உயர் குருதி அமுக்கம் இருக்கு, சர்க்கரை நோயால பாதிக்கப்படுபவங்களுக்கு வந்து பிரச்சனை தான் இல்லையா? அப்ப அப்படி இருந்துச்சு சுச்சுவேஷன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 5:30 மணி வாக்குல அவரை வந்து அங்க உள்ள அதிதீவிர சிகிச்சை பிரிவு ஐசியூல வந்து அட்மிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற ஒரு ஃபுட்டேஜ் அண்ட் வெளியாக இருந்துச்சு, ஒரு பிக்சர் வெளியாக இருந்துச்சு. அவரை வந்து ஐசியூ யூனிட்டுக்கு கொண்டு போற காணொளி வந்து நிறைய பேரால வந்து வீடியோ எடுக்கப்பட்டு வைரலாக்கி இருந்தது. நான் சைட்ல காமிக்கிறேன். எல்லாரும் அந்த அந்த இடத்துல அழுதுட்டு போன காணொளிகள் வந்து வைரலாகி வந்துட்டு இருக்கு. இப்போ இங்க என்ன சீனுனா, ஆல்ரெடி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் நேற்று 14 ஹவர்ஸ் வந்து வெளியே நின்று அங்க நின்று இங்க நின்று அவருக்கு நல்லாவே முடியல. அதுக்கப்புறம் அவருக்கு வந்து நீர்ச்சத்து குறைபாடு காரணமாக எக்கச்சக்கமான பிரச்சனை. இப்போ அவர் சீரியஸ் கண்டிஷன்ல இருக்காரு அப்படிங்கிறது வந்து இப்போ பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. அதானே இப்போ எங்க விஷயம். இப்போ எல்லாருமே, அதாவது அரசியல் பிரமுகர்கள் எல்லாமே இந்த டைம்ல, நான் அந்த வீடியோ எடுக்கிற டைம் 8:30, இந்த 8:30க்கு வந்து பாத்தீங்கன்னா நேஷனல் ஹாஸ்பிட்டல் முன்பாக நிறைய பேர் நின்றுட்டு இருக்காங்க. அது ஒரு விஷயமா வந்து போயிட்டு இருக்கு. இப்படி இருக்கும் பொழுதுதான் இப்போ மிகப்பெரிய ஒரு விஷயம் நடந்திருக்கு. முன்னாள் ஜனாதிபதிமார்கள் கோட்டாபய ராஜபக்ஷ, மஹிந்த ராஜபக்ஷ, யாரு சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க, இவங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ண போறாங்கன்னா நாளைக்கு ஒரு ஊடக சந்திப்பை வந்து மேற்கொள்ள போறாங்க. அந்த ஊடக சந்திப்புக்கு கோட்டாபய ராஜபக்ஷவும் சந்திரிகா பண்டாரநாயக்க அவர்கள் வந்து வரமாட்டாங்க. ஆனா நாங்க வந்து ஆதரவு கொடுக்குறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது எப்படி நடந்திருக்குன்னா, இன்னைக்கு ஃப்ளவர் ரோட்ல இருக்கக்கூடிய அலுவலகத்துல நாளைக்கு என்ன பேச போறோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து ஒண்ணு கூடியிருக்காங்க. இதுல வந்து மனோ கணேசன் அவர்கள், சாமர சம்பத் தசநாயக் அவர்கள், மஹிந்த ராஜபக்ஷ அவர்கள், மைத்ரிபால சிறிசேன அவர்கள், ஹரின் பெர்னாண்டோ அவர்கள், இப்படி நிறைய பேர் இன்னைக்கு வந்து கலந்துகிட்டு இருக்காங்க. இதுல ரவுஃப் ஹக்கீம் அவர்களும் கலந்துக்கிட்டாங்க, ரிஷாட் பதியுதீன் அவர்களும் கலந்துக்கிட்டாங்க, வஜிர அபேவர்தன, அகில விராஜ் காரியவசம், சாகல ரத்நாயக்க, சுகீஸ்வர பண்டாரண்டு எக்கச்சக்கமான எல்லா கட்சிகளையும் சேர்ந்த விமல் வீரவங்ச இவங்கெல்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்க. எனக்கு என்ன டவுட்னா, ஒரு அரசியல் மேடையில வந்து முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன அவர்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களை பார்த்து சமநிலை அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாரு. பட்டர்ஃப்ளை, அது நான் என்னன்னு நான் சொல்ல வரல, அப்படி ஒரு வார்த்தையெல்லாம் சொல்லி வந்து விமர்சிச்சிருந்தாரு. இதே மாதிரி இவரை பார்த்து ரணில் விக்ரமசிங்க யாரு, சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ரணில் விக்ரமசிங்க வந்து நிறைய விமர்சிச்சிருந்தாரு. இன்னைக்கு ஒரு ஊடகம் என்ன பண்ணிருக்குன்னா, நீங்க அன்னைக்கு என்ன பேசுனீங்க, இன்னைக்கு அவருக்காக போய் நிக்கிறீங்களேப்பா, எந்த மூஞ்சி எடுத்துட்டு போய் அவருக்காக அங்க போய் நிக்கிறீங்க? நாமல் ராஜபக்ஷ எல்லாம் ஒரு காலத்துல யகப்பாலனை ஆட்சியில வந்து கொங் ரணில் அப்படின்னு சொல்லிட்டு அவரை வந்து வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொன்ன மாதிரி போராட்டம் எல்லாம் பண்ணியிருந்தாங்க. மஹிந்த ராஜபக்ஷ நிறைய விமர்சிச்சாரு ரணிலுக்கு. இப்படி நிறைய பேர் விமர்சிச்சீங்களே, இன்னைக்கு எதுக்கு எல்லாரும் போய் எல்லாம் ஒன்னா கூட்டிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வியும் இருக்கு. அரசியல் அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு அது அது ஒரு விதமான ஒரு அச்சாறு அப்படின்னு சொல்லலாம். எப்ப என்ன நடக்கும்னு தெரியாது, எப்ப யார் யாரோட சேருவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாத ஒரு விஷயமா இருக்கு. ஆனா நேத்து நடந்த சம்பவத்தால சும்மா இருந்த ஆட்களெல்லாம் நீங்க வந்து உசுப்பேத்தி விட்டீங்க அப்படிங்கிறது மட்டும் தெரிஞ்சிட்டு இருக்கு. இது இப்படி இருக்கும் பொழுது என்னன்னா, இப்ப நாளைக்கு ஒரு ஊடக சந்திப்பை வந்து ஏற்படுத்தி நாங்க வந்து பேச போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுல வந்து கலந்துகிட்ட சில பேர் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து இப்போ காட்ட போறேன் உங்களுக்கு. இதுல வந்து ஹரின் பெர்னாண்டோ அவர்கள் வந்து வரையும் ஊடகவியலாளர்கள் கேட்கறாங்க என்னன்னா, என்ன பேசுனீங்க, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்கும்பொழுது ஹரின் வந்து சொல்றாரு, பார்த்தா உங்களுக்கு தெரியுது தானே, நாளைக்கு நாங்க சொல்றோம், இன்னைக்கு ஜஸ்ட் ஒரு கலந்துரையாடலை பண்ணோம், நாளைக்கு சொல்றோம், இப்ப இது ஒரு அரசியல் பழிவாங்கலான்னு கேட்டோன்னே பார்த்தா தெரியலையா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ஹரின் வந்து சொல்லியிருந்தாரு. பாருங்க.
ඉන්න ජනාධිපතිලාටත් ඉස්සරහට ඔය විදිහටම ඔය තීන්දුවම තමයි ගන්න වෙන්නේ. ඉතින් මම හිතනවා මේක පිළිබඳව ඉතාමත්ම සැලකිල්ලට ලක් කරන්න තිබුණා. මම හිතනවා ඇත්තටම ජනාධිපතිතුමාව එහෙම අත්අඩංගුවට ගන්න එක ඇත්තට උසාවියට කරුණු කියලා එහෙම කරන්න තිබ්බ ක්‍රමයක් තිබුණා. මම හිතනවා මේක ඉතාමත්ම පටු දේශපාලන වින්දනයක් වෙනුවෙන් කරපු දෙයක් හැටියටයි පේන්නේ. ඉතින් මම හිතනවා මේකේ ලොකු පාරාවලල්ලක් වෙන්න ඉඩ තියෙනවා. ඉතින් මේක මුළු ලංකාවේ ආණ්ඩුව හැමදාම ඉන්නේ ආණ්ඩුව වෙනස් වෙනවා, ආණ්ඩුව වෙනස් වෙනකොට ඔය දේම වෙන්න පුළුවන් 10 ගුණයකින් වැඩිය. ඉතින් මම හිතනවා සියලු දේශපාලන පක්ෂ එකතු වෙයි. මම හිතනවා මේක පුද්ගලයෙක් වෙනුවෙන් නෙමෙයි, විධායක ජනාධිපති කියන තනතුර තේරුම් අරන් නැහැ කියන එක තමයි මට තේරෙන්නේ.
දැන් පරිගැනිල්ලක්ද මේ? දේශපාලන වශයෙන්.
පැහැදිලිව එහෙම පේනවනේ.
அவர்களும் வந்து வெளியே வரும்பொழுது கேட்டிருந்தாங்க, நீங்க எதுக்காக வந்திருக்கீங்க, நீங்க எல்லாம் வேற கட்சி தானேன்னு. அப்ப மனோ கணேசன் அவங்க சொன்னாங்க என்னன்னா, வேற கட்சியாக இருந்தாலும் நாங்க இன்னைக்கு ரணில் அவர்களுக்காக இங்க வந்து சேரல, நாங்க வந்து ஜனநாயகத்துக்காக தான் செஞ்சிருக்கோம், இது வந்து ஒரு பழிவாங்கலான விஷயம், இது உங்களுக்கு பார்க்க புரியுது இல்லையா அப்படிங்கிற மாதிரியும் அவர் சொல்லியிருந்தாரு.
ඔබතුමාලා මේක දේශපාලන වශයෙන්
ප්‍රජාතන්ත්‍රවාදයට ඇති වෙලා තියෙන අභියෝගය. එච්චරයි, වෙන මොනවත් නෑ.
දේශපාලන පරිගැනීමද මේ වෙන්නේ?
නෑ, ඒක ඔයා තේරුම් අරගන්න. එච්චරයි, වෙන මොනවත් නෑ. මේක ඇවිල්ලා මේක ප්‍රජාතන්ත්‍රවාදයට එල්ල වෙලා තියෙන අභියෝගය.
දැන් එකතු වුණාද කට්ටිය එකතු වෙනව රනිල් මහත්තයා වෙනුවෙන් ඉස්සරහට?
නෑ නෑ, ප්‍රජාතන්ත්‍රවාදය වෙනුවෙන් එකතු වෙනවා.
சாமர சம்பத் தசநாயக்க கிட்டையும் கேட்கப்பட்டது. இப்படி வெளியே வாரவங்க எல்லார்கிட்டையும் வந்து கேட்கப்பட்டது. முன்னாள் விவசாய அமைச்சர் மஹிந்த அமரவீரே வந்திருந்தாரு. என்ன நடந்துச்சுன்னு இப்ப எல்லாருக்கும் ஒரு ஆர்வம் இருக்கு. என்னத்தை தான் பேசிக்கிட்டீங்க, எல்லா கட்சியும் சேர்ந்து போறீங்க, விமல் வீரவங்ச போயிருக்காப்புல, அவர் மைத்ரிபால சிறிசேனா, எல்லாமே ஒவ்வொரு ஒரு திசைகள், இந்த திசையெல்லாம் ஒன்னா சேர்ந்து ஒரு இடத்துல வந்து போயிருக்குன்னா என்னத்தை பேசியிருப்பாங்க அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு ஆர்வம் ஒன்று இருந்திருக்கு.
අය දැක්කනේ ඉතින් ඒගොල්ලෝ. අනේ පරක්කු වෙලා මෙතන බ්ලොක් වෙලා. මේ මෙයාට හදිසි යන්න. අනේ මල්ලි යන්න හදිසි වෙලා.
මේක දකින්නේ කොහොමද කියන්නකෝ පක්ෂයක් විදියට.
නෑ ඉතින් අපි පක්ෂ විදියට දැන් කට්ටිය කතා කරගෙන යනවා.
ඒ කියන්නේ මේක පරිගැනීමක් මේක නීතිය ක්‍රියාත්මක කිරීමක් කියලා තමයි කියන්නේ.
හෙට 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 ඔක්කොම කියයි. හෙට බලන්න අනේ ඒ හෙට හෙට කියන ඔක්කොම.
நாளைக்கு சொல்றோம், நாளைக்கு சொல்றாங்க. அப்ப நாளைக்கு ஒரு மிகப்பெரிய ட்விஸ்ட் இங்க இருக்க போகுது அப்படிங்கிறது மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு. இது இன்னைக்கு அரசியல், இப்போ அரசியல் வந்து இப்போ எக்கச்சக்கமான விஷயங்கள் நாட்டில் நடந்துட்டு இருக்கு. ஆனா அது எல்லாம் தூக்கி போட்டு இப்போ இது மெயின் நியூஸாக வந்து இதுதான் இப்போ ஓடிட்டு இருக்கு. அடுத்தது என்ன, அடுத்தது என்ன, அடுத்தது என்னன்னு இப்போ பாதி பேர் என்ன பண்ணிட்டாங்கன்னா நேஷனல் ஹாஸ்பிட்டல் கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு முன்பாக போய் இருக்கிறத வந்து காணக்கூடியதாக இருக்கு. இதுக்கு இடையிலங்க நான் உங்களுக்கு ஒரு போஸ்ட் ஒன்று நான் வந்து வாசிச்சு காமிக்கணும். என்னன்னா அந்த போஸ்ட்டை வந்து நீங்கள் நான் சில நேரம் சொல்லும் பொழுது நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா, நான் வந்து இந்த நான் சும்மா தான் வந்து பேசுறேன், நான் வந்து ரணில் அவர்களுக்கு சப்போர்ட் பண்றேன்னு நீங்க நினைப்பீங்க. நான் இன்னைக்கு முன்னாடி கொடுத்த காணொலி எல்லாமே என்ன என்ன பேசிக்கிறாங்க அப்படிங்கறது நான் உங்களோட வந்து பேசினது, அதை கொடுக்க வேண்டிய கடமை வந்து எங்கிட்ட எனக்கு இருக்கு, அதை நான் சொல்லி ஆகணும் அப்படிங்கிறதா. இன்னைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு ஊடகவியலாளர் அஷ்ரஃப் ஏ சமத் வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தார். நான் அதை வாசிச்சு நல்லா இருந்துச்சு அந்த போஸ்ட். நான் அதை வாசிச்சு காமிக்கிறேன், ஏன்னா அது நான் சொன்ன அப்புறம் நீங்க நான் சொன்னேன்னு சொல்லிடுவீங்கல்ல. இலங்கையில் ஜனாதிபதி பதவி ஆபத்தில், பொது கடமையிலும் தனி வாழ்விலும் மறைந்திருக்கும் கோடு. ஒரு நாட்டின் ஜனாதிபதி தனது தனிப்பட்ட வாழ்க்கையையும் பொது வாழ்க்கையையும் பிரிக்க முடியாது. ஒருவர் ஜனாதிபதி பதவியை ஏற்றுக்கொண்ட தருணத்திலிருந்து அவர் தனிநபராக இருப்பதை நிறுத்துகிறார். அவரது பாதுகாப்பு, அசைவுகள், அன்றாட ஈடுபாடுகள் எல்லாம் அரசின் கட்டுப்பாட்டில் இருக்கும். ஜனாதிபதி பாதுகாப்பு பிரிவு PSD எப்போதும் அவரை உடன் அழைத்து செல்லும் கடமையை கொண்டுள்ளது. அவர் அரசு கூட்டம் ஒன்றிற்கு சென்றாலும் தனிப்பட்ட நிகழ்ச்சியிலோ வெளிநாட்டு பயணமோ மேற்கொண்டாலும் அதே விதம் இதற்கென தனி பட்ஜெட் ஒதுக்கப்பட்டுள்ளது. அவர் தனிப்பட்ட நிகழ்ச்சியில் பங்கேற்கிறார் என்பதற்காக PSD விலக முடியாது. ஜனாதிபதி தனிப்பட்ட திருமணத்திற்கோ இறுதி ஊர்வலத்திற்கோ அல்லது நோயுற்ற உறவினரை சந்திக்க சென்றாலும் PSD அவருடன் செல்ல வேண்டும். அவருடைய உத்தியோகபூர்வ வாகனமும் பாதுகாப்பு நடைமுறையின் ஒரு பகுதியாகும். ஆகையால் நடைமுறையில் பதவியில் இருக்கும் ஒரு ஜனாதிபதிக்கு தனிப்பட்டதும் பொது வாழ்க்கையிலும் வேறுபாடு கிடையாது. இதிலிருந்து முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் வழக்கிற்கு செல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் எழுதியிருக்கார் பாருங்க. அமெரிக்காவில் உத்தியோகபூர்வ பயணத்தை முடித்த பிறகு தனது மனைவியுடன் பட்டமளிப்பு விழாவில் பங்கேற்க அவர் லண்டனில் தங்கினார். லண்டனில் கழித்த நாட்களுக்கான செலவுகளும் அவரை பாதுகாக்க அரசியல் அமைப்பின் கீழ் கடமைப்பட்டிருந்த பாதுகாப்பு பணியாளர்களின் விமான டிக்கெட்டுகளும் பின்னர் பொது சொத்து சட்டத்தை மீறியதாக கருதப்பட்டு அவர் ரிமாண்டுக்கு உட்படுத்தப்பட்டார். அது அளவுகோல் என்றால் அதே கோட்பாடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக் அவர்களுக்கும் பொருந்த வேண்டும் அப்படின்ட்டு அவர் நோட் பண்றாரு பாருங்க. பலமுறை அவர் தனது உத்தியோகபூர்வ வாகனத்தையும் பாதுகாப்பு பணியாளர்களையும் அரசின் கடமையுடன் தொடர்பில்லாத நிகழ்ச்சிகளுக்கு பயன்படுத்தி உள்ளார் அனுரகுமார திசாநாயக்க. உதாரணமாக தனது தாயை சந்திக்க அவர் தனது உத்தியோகபூர்வ வாகனத்திலும் பாதுகாப்பு படையுடனும் சென்றுள்ளார். உள்ளூராட்சி தேர்தலின் போது NPP கட்சி கூட்டங்களில் பங்கேற்க தனது உத்தியோக வாகனமும் அரசின் எரிபொருளும் பாதுகாப்பு படையினரையும் பயன்படுத்தி உள்ளார். ரணில் விக்ரமசிங்க தனிப்பட்ட நிகழ்ச்சிக்கு சென்றதால் அவரது பாதுகாப்பு படையினர் உடன் இருந்ததே பொது நிதியை தவறாக பயன்படுத்தியதாக இருந்தால் அதே தர்க்கப்படி ஜனாதிபதி AKDயும் அரசு வளங்களை தவறாக பயன்படுத்தியதாகும். அவரது தனிப்பட்ட அல்லது அரசியல் நடவடிக்கைகள் அனைத்தும் அரசின் சொத்து மற்றும் பணியாளர்களை முழுமையாக பயன்படுத்தியே நடந்துள்ளன. எனவே ஒருவரை பொது சொத்து சட்டத்தின் கீழ் குற்றவியல் நடவடிக்கை எடுக்க முடிந்தால் நீதி ஜனாதிபதி AKD மீதும் அவரது பதவிக்காலம் முடிந்த பின்பும் அதே அளவில் பயன்படுத்தப்பட வேண்டும். தேர்ந்தெடுத்து பொறுப்பு ஏற்று செய்வது சட்டத்தின் ஆட்சியை பாதிக்கிறது. சட்டம் அனைவருக்கும் சமமாக பயன்படுத்தப்பட வேண்டும். இல்லையெனில் அது அரசியல் ஆயுதமாக மாறிவிடும். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க புரிந்து கொள்ளாத உண்மை.
மரபின்படி ஜனாதிபதியின் ஒவ்வொரு அசைவும் உத்தியோகபூர்வமாகவோ தனிப்பட்டதாகவோ PSD உடன் செல்லும். அதாவது பிரசிடென்ட்டுடைய செக்யூரிட்டி டிவிஷன் அவங்க வந்து பாதுகாப்பு படையினர் வந்து தனிப்பட்ட நிகழ்ச்சிக்கோ அரச படைக்கோ வந்து அரசு நிகழ்ச்சிகளுக்கோ கண்டிப்பா போயே ஆகணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது விருப்பம் அல்ல, இது மாநில கடமையாக கருதப்படுகிறது. ஏனெனில் ஜனாதிபதி மக்கள் மரபுரிமையின் பிரதிநிதி. ஜனாதிபதி பதவியின் இயல்பில் உள்ள பொது மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையின் தவிர்க்க முடியாத இணைப்பை குற்றமாக்குவதன் மூலம் எதிர்கால தலைவர்கள் தங்கள் பதவி காலத்தில் சாதாரண தனிப்பட்ட செயற்பாடுகளுக்கே குற்றவியல் நடவடிக்கையை எதிர்கொள்ள வேண்டிய நிலை ஏற்படும். இது நாட்டின் உயர்ந்த பதவியின் மரியாதையை சிதைத்து அரசியல் பழிவாங்கலுக்கு எப்போதும் எளிதில் பாதிக்கக்கூடிய நிலைக்கு தள்ளுகிறது. இதே சீனை வந்து சம்டைம் அனுரா அவர்களுடைய ஆட்சி முடிஞ்சு வேறொரு ஆட்சி வரும் பொழுதும் அவங்க வழக்கு தொடுத்தாங்கன்னா இவர் என்ன பண்ணுவாரு அப்படிங்கிறது தான் அஷ்ரஃப் ஏ சமதை வந்து எழுதியிருக்கிறது. இது வந்து நிறைய பேரால வந்து ஷேர் பண்ணப்பட்டு வந்துட்டு இருக்கு. இப்ப அதாவது ரணில் விக்ரமசிங்க அவர்கள் தனிப்பட்ட விஷயத்துக்கு தான் அவர் போயிருந்தாலும் அவருடைய பாதுகாப்பு படையினரை வந்து வச்சுட்டு போக முடியாது இல்லையா, ஏன்னா அவர் பிரசிடென்ட் அப்படிங்கிற இடத்துல இருக்கார் இல்லையா அப்படிங்கிற விஷயத்துல இவர் எழுதியிருக்கார். நான் உங்களுக்கு அதை வாசிச்சு காமிச்சேன், அவ்வளவுதான். இது ஒரு விஷயமா வந்து போயிட்டு இருக்கு. நிறைய பேர் எழுதுறாங்க, நிறைய இந்த அரஸ்ட் சம்பந்தமாக நிறைய பேர் எழுதிட்டு இருக்காங்க, ஆதரவாக எழுதிட்டு இருக்காங்க, விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இது ஒரு வெரி குட், இது ஒரு செம்மையான சூப்பர்வான ஒரு குட் எக்ஸாம்பிளா இருக்கும். இது ஒரு நல்ல உதாரணமாக இருக்கும். அதாவது வந்து சொல்ல முடியாத அளவுக்கு ஹாப்பியான ஒரு உதாரணமாக இது நம்ம நாட்டில் நடந்திருக்கு. இதே மாதிரி எல்லா நாட்டிலையும் நடந்தா எப்படி இருக்கும், இந்தியாவில் நடந்தா எப்படி இருக்கும், அதைத்தான் வந்து நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து இன்னைக்கு இப்ப சஜித் பிரேமதாஸ் அவர்கள் ரணில் அவர்களை பார்த்துட்டு வந்து பிரஸுக்கு வந்து சொல்லியிருக்கிற ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாராலையும் பார்க்கப்படுற ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்க வந்து ஒருத்தர் அரெஸ்ட் பண்றீங்க, அதுவும் நீங்க பட்லந்த கேஸுக்கு நீங்க அரெஸ்ட் பண்ணல, சாதாரணமா போய் வந்த ஒரு விஷயத்தை வந்து நீங்க தூக்கி பிடிச்சிட்டு பண்றீங்க அப்படின்னா இது ஒரு அரசியல் பழிவாங்கல் தானே. அதாவது ஜனாதிபதி ரணிலை பத்தி போட்டு கொடுத்து வாக்குமூலம் கொடுத்ததே அவருடைய செயலராக இருக்கக்கூடிய ஒருத்தர் தானே, அவரை கூட சீக்கிரமா அரெஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு வேற சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் வந்து விமர்சனம் பண்ற ஒரு விஷயமாக இருக்கு. இதுக்கு இடையில என்னன்னா, ரணில் காலத்துல அந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா மத்திய வங்கியினுடைய ஆளுநராக இருந்த அர்ஜுன் மகேந்திரனுக்கு வந்து அழைப்பாணை கொடுத்திருக்காங்க நீதிமன்றம், கொழும்பு நீதவான் நீதிமன்றம். எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 26ஆம் தேதி நீதிமன்றத்தில் ஆஜராகுங்க அப்படின்னு சொல்லிட்டு அர்ஜுன் மகேந்திரனுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு இடிவில போது. ஆனா அவர் நம்ம நாட்டுல இல்ல, அவர் வேற ஒரு நாட்டுல செட்டில் ஆகி அங்கே பிரஜா உரிமை எடுத்திருக்கிறதுனால அவர் வருவாரா இல்லையான்றது நமக்கு தெரியாது. அதோட இன்னொரு விஷயம் என்னன்னா, இந்த இப்ப நம்ம நாட்டுல தபால் ஊழியர்கள் 6வது நாளாக வந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. ரெண்டாவது விஷயம்னா, செம்மணியில ஒரு சைடு அந்த பக்கம் போயிட்டு இருக்கு. இப்ப இந்த பிரச்சனை மேல இருக்கிறதுனால செம்மணி பிரச்சனை கொஞ்சம் அமர்ந்திருக்கு, யாரும் பேசுறாங்கல்ல. மூணாவது என்னன்னா, வர திங்கக்கிழமை 25ஆம் தேதி அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் வந்து பணிப்பகிஷ்கரிப்பை செய்ய இருக்காங்க. அப்ப நாடு ஃபுல்லா ஒவ்வொரு ஒரு இடத்துல சில சில போராட்டங்களும் நடந்து வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் இந்த பிரச்சனையும் போயிட்டு இருக்கிற இந்த டைம்ல அனுரகுமார திசாநாயக்க அவங்களுடைய அரசாங்கம் வந்து STF, முப்படையினர், போலீசார் இவங்கெல்லாம் வச்சு இந்த நாட்டுல சட்டவிரோதமாக துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், இந்த கேங்ஸ்டர்களை ஒழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேலை நிறுத்தம் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது வந்து போதைப் பொருள் ஒழிக்கிறதுக்காக சுற்று வளைப்பு நடவடிக்கை எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த வகையில நீங்க பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4.5 பில்லியன் பெறுமதியான சொத்துக்களை வந்து போலீசார் வந்து பறிமுதல் செஞ்சிருக்காங்களாம். இப்போ அந்த சட்ட விரோதமாக குற்ற செயல்களினூடாக சொத்துக்களை ஈட்டினாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஆட்களுக்கு வந்து ஒரு தண்டனை கொடுப்பதற்காக விசாரணை செய்வதற்காக PCID அப்படிங்கிற பேர்ல ஒரு புதிய விசாரணை இது வந்து செயற்பட போகுது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மேல் மாகாண வடக்கு பொறுப்பான பிரதி போலீஸ் மா அதிபர் நிஷாந்த சொய்சா வந்து இதை வந்து தெரிவிச்சிருக்காரு. பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட குற்றச்செயல்கள் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்து சட்டத்தின்படி இந்த விசாரணை பிரிவு தொடங்கப்பட இருக்கிறதாக சொல்லப்படுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா கட்டிடங்கள், வீடுகள், வாகனங்கள், காணிகள், நகைகள், படகுகள் மற்றும் 57 மில்லியன் தொடர்பான ரொக்கப்பணம் ஆகியவை வந்து அடங்கி இருக்குன்னு சொல்றாங்க. இப்போ வந்து ஒரு போதைப் பொருள் விற்கிறவர் வந்து பிடிச்சான்னு வச்சுக்கோங்களேன், அவருக்கு சட்டவிரோதமா ஒரு 10 ஏக்கர் காணி இருக்கு, அதை இவங்க வந்து கையகப்படுத்தினாங்கன்னா அது தொடர்பாக விசாரணைக்கிறதுக்காகத்தான் இந்த PCID சட்டவிரோதமாக குற்றச்செயல்கள் செஞ்சு சம்பாதிக்கிறாங்க இல்லையா, அது தொடர்பாக விசாரிக்கிறதுக்காகத்தான் இப்போ FCID, CID அப்படிங்கிற மாதிரி PCID அப்படிங்கிறது வந்து தொடங்க போறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து வெளியாக இருக்கு. நேற்று ஐக்கிய தேசிய கட்சியை வந்து பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய முன்னாள் கல்வி அமைச்சராக இருந்த அகில விராஜ் காரிய வசம் அவர்களையும் வந்து லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவுக்கு வர சொல்லியிருந்தாங்க, வாக்குமூலம் எடுக்க அவரும் வந்து போயிருந்தாரு. இப்படி பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. இந்த விஷயம் கொஞ்சம் மேல இருக்கிறதுனால மற்ற விஷயங்கள் கொஞ்சம் அமர்ந்து போயிருக்கு, அவ்வளவுதான் நடக்கிறத வந்து சொல்லலாம். அண்ட் இன்னொன்னு என்னென்ன அப்டேட்ஸ், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஒரு ஸ்கிரிப்டுக்காக அங்க போய் இருக்காரா, இல்லைன்னா இதெல்லாம் அரசியல்பா, எந்த ஒரு மினிஸ்டரையோ எந்த ஒரு அமைச்சரையோ யாரையோ கொண்டு போய் ஜெயிலுக்குள்ள போட்டாலும் யாரும் ஜெயிலுக்குள்ள இருக்க முடியாது. என்னன்னா அங்க சிறைச்சாலையில இருக்க கஷ்டம். நான் ஹிருணிகா சொன்னதுக்கு அப்புறம் தான் சிறைச்சாலை எப்படி இருக்குன்னு எனக்கே உணரக்கூடியதா இருந்துச்சு. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, எனக்கு மாரடைப்பு இருக்கு, எனக்கு ஹார்ட்ல வீக்கு, கார்டியாக் அரெஸ்ட் இருக்கு, எனக்கு அங்க வலி இங்க பெயின் அப்படின்னு சொல்லிட்டு சிறைச்சாலையில் இருக்கக்கூடிய மருத்துவமனைக்கு போயிடுவாங்களாமா. அதே மாதிரி தான் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து அங்க எப்படி இருக்க முடியாது, ஏசி இல்ல, ஃபேன் இல்ல, எதுவும் இல்ல, இந்த சாட்டில் தான் போறவங்க எல்லாருமே சிறைச்சாலை மருத்துவமனையில போய் அனுமதிக்கப்படுறாங்க. ரணிலும் இப்படிதான் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறதும் நிறைய பேர் வந்து சொல்லிட்டு இருக்கிற ஒரு விஷயமாக இருக்கு. எல்லார் சைடையும் நம்ம பேசுவோம், நீங்களும் கீழே கமெண்ட் பண்ணுங்களேன், திட்டினாலும் பிரச்சனை இல்லைங்க, எல்லாரும் பேசுறது நம்ம கேட்க தானே வேணும். கீழே கமெண்ட் பண்ணுங்க. Good night.